நற்செய்தி வாசகம் துயமத்த எழுதிய நற்செய்தியின் வாசகம் பதினான்காம் அதிகாரம் இருபத்தி ரெண்டு முதல் இருபத்தி மூன்று மற்றும் லூக்கா நற்செய்திய பத்தொன்பது ஒன்று பத்தொன்பதாம் அதிகாரம் ஒன்று முதல் பத்து வரை உள்ள இறைவார்த்தைகள் இயேசு ஐயாயிரம் பேருக்கு குணவளித்த பிறகு கூட்டத்தினர் அப்பிடத்திலிருந்து அனுப்பி கொண்டிருந்தார் அப்பொழுது சீடரையும் உடனே படையேறி தமக்கு முன் அக்கறைக்கு செல்லுமாறு அவர் கட்டாயப்படுத்தினார் மக்களை அனுப்பிவிட்டு அவர் தனியை இறைவனிடம் வேண்டுவதற்காக ஒரு மலையின் மேல் ஏறினார் பொழுது சாய்ந்த பிறகும் அங்கே அவர் தனியே இருந்தார் அதற்குள் படகு கரையிலிருந்து நெடுந்துரை சென்றுவிட்டது மேலும் எதிர்காட்சி அடித்துக் கொண்டிருந்ததால் அலைகளால் படகு அலைக்கழிக்கப்பட்டது இரவின் நான்காம் காவல் வேளையில் இயேசு அவர்களை நோக்கி கடல் மீது நடந்து வந்தார் அவர் கடல் மீது நடப்பதைக் கண்ட சீடர் கலங்கி ஐயோ பே என அச்சத்தினால் அலறினார் உடனே இயேசு பேசினார் நான் തുണിവോടി നാ അഞ്ചാദീർ എൻ്റെ അവരുടെ മറുപടിയാ ആണ്ടേ നീർതാം എന്താ നാനും കടൽ മീതു നടന്ന ഉമ്മടമര ആളയിടും എന്താ അവർ വാ എന്നരവും പടയറങ്ങി യേസുവെ നോക്കി കടൽ മീതു നടന്ന് ചെറു അപ്പോഴ്തു പെരുങ്ങാറ്റ് വീസിയത കണ്ട് അഞ്ചി അവർ മൂഴകും പോണ്ടവരേ എന്നെ കാപ്പാട്ടും കത്തിനാർ യേശുടനേ തം കയെ നീട്ടി അവരെ പിടിത്ത് നമ്പിക്കെ ஏன் ഏൻ അയ്യം என்றார் എന്ന അവർ പടയിൽ ഏറിയതും കാറ്റടങ്ങിയത്